லாபம் தரும் வெண்பன்றி வளர்ப்பு ஒரு மண்வாசனை பார்வை. அனைவருக்கும் வணக்கம். உங்க மண்வாசனை சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்ம கிராமத்து வாழ்க்கைக்கு, விவசாயிகளுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு தொழில் பத்தி தான். ஆம், லாபம் கொழிக்கும் வெண்பன்றி வளர்ப்பு பத்தி தான் பேச போறோம். இறைச்சியின் சுவைக்காகவும் மருத்துவ குணங்களுக்காகவும் பன்றி இறைச்சிக்கு இப்போலாம் ரொம்பவே மவுசு கூடிட்டு வருது. ஆனா நாட்டுப்பன்றி, கருப்பு பன்றி வளர்ப்புல சில சிக்கல்கள் இருக்கு. சுகாதாரம் இல்லாம போறது, நோய் தொத்துகள், அதிக இறப்பு விகிதம்னு பல காரணங்களால இப்போ பலரும் வெண்பன்றி வளர்ப்பை நோக்கி வர்றாங்க. இதுல ரொம்ப முக்கியம் முறையான திட்டமிடல் மற்றும் பராமரிப்பு. வெண்பன்றி வளர்ப்பு ஏன் சிறந்தது? நம்ம ஊர் கருப்பு பன்றி, நாட்டு பன்றியை விட வெண்பன்றி வளர்ப்புக்கு நிறைய சாதகமான அம்சங்கள் இருக்கு. சுகாதாரம். வெண்பன்றிகளை சரியான முறையில பராமரிச்சா நோய் வராம பாத்துக்கலாம். இதுக்கு முறையான தடுப்பூசிகளும் சுத்தமான தீவனமும் ரொம்ப முக்கியம். அதிக லாபம். முறையா வளர்த்தா ஆயிரக்கணக்குல இல்ல, பல லட்சக்கணக்குல கூட லாபம் பார்க்க முடியும். இது ஒரு தொழில் முனைவோருக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. வெண்பன்றி வளர்ப்புக்கான முதலீடுகள். நிறைய பேர் நினைப்பாங்க பன்றி வளர்ப்புனா ஏதோ செலவு அதிகம்னு. ஆனா ஒரு சில விஷயங்களை நாம கவனமா திட்டமிட்டா நிச்சயம் அதிக லாபம் பார்க்கலாம். இடத்தேவை மற்றும் கொட்டகை அமைப்பு. வெண்பன்றி வளர்ப்புக்கு கொஞ்சம் உறுதியான பாதுகாப்பான கொட்டகை தேவை. பெரிய பன்றிகள், வளர்ற குட்டிகள்னு தனித்தனியா பிரிச்சு கொட்டகை அமைக்கணும். ஆரம்பத்துல இதுதான் கொஞ்சம் பெரிய முதலீடா தெரியும். ஒரு முக்கியமான விதி என்னன்னா, பன்றி கொட்டகையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடாது. அதேபோல பன்றிகளுக்கு சுத்தமான குடிநீர் ரொம்ப அவசியம். நம்ம கிராமப்புறங்கள்ல இந்த இடத்தேவையை பூர்த்தி செய்யறது சுலபம்தான். தாய் மற்றும் கிடாக்கள் தேர்வு. வெண்பன்றி வளர்ப்புல வெற்றி பெற தரமான தாய் மற்றும் கிடா பன்றிகளை தேர்வு செய்யறது ரொம்ப முக்கியம். நம்ம tamilnadu கால்நடை மருத்துவக் கல்லூரி, நாமக்கல், ஒரத்தநாடு, காட்டுப்பாக்கம் பண்ணைகள்ல தரமான இனங்கள் கிடைக்குது. நீங்க புதுசா பண்ண தொடங்குறீங்கன்னா முதல்ல கிடா பன்றிகளை மட்டும் வாங்கி ஒரு ஆறு மாசம் வளர்த்து அப்புறம் அப்படியே விற்கலாம். இது மூலமா நீங்க பன்றி வளர்ப்பு பத்தி நல்லா தெரிஞ்சுக்கலாம். தீவன மேலாண்மை லாபத்தின் ரகசியம். பன்றிகள் வளர வளர தீவன தேவை அதிகரிக்கும். நல்லா வளர்ந்த பன்றி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூணு கிலோ வர அடர் தீவனம் சாப்பிடும். நிறைய பேரு ஹோட்டல் அல்லது கல்லூரி விடுதி கழிவுகளை பன்றிகளுக்கு கொடுப்பாங்க. ஐயோ, தீவன செலவு குறையுதே, லாபம் அதிகமாகுமே அப்படின்னு தோணலாம். ஆனா வெறும் உணவு கழிவுகளை மட்டும் கொடுத்தா பன்றிகள்ல அதிகமா கொழுப்பு சேர்ந்துடும். இது இறைச்சியின் தரத்தை பாதிக்கும். அதனால உணவு கழிவுகளோட பன்றி தீவனத்தையும் கலந்து கொடுங்க. இப்படி செய்யும்போது பன்றிகள் சீக்கிரமா எடை கூடும், அதே சமயம் கொழுப்பு சேர்வதும் குறையும். இது உங்க லாபத்தை அதிகரிக்கும் ஒரு முக்கியமான உத்தி.
நோய் மேலாண்மை, பன்றிகளை காப்போம். பன்றிகளுக்கு ப்ளூ, பன்றி காய்ச்சல், கோமாரி நோய் போன்ற வைரஸ் தொற்றுகள் வர வாய்ப்பு இருக்கு. இதை தடுக்க வருஷத்துக்கு ஒரு முறை தடுப்பூசி போடுறது ரொம்ப முக்கியம். சுகாதாரம், கொட்டகையை சுத்தமா வச்சுக்கணும். இல்லைனா தோல்ல கிருமித் தொற்றுகள் அடிக்கடி வரும். தினமும் குளிப்பாட்டுங்கள். தினமும் ரெண்டு தடவை பன்றிகளை குளிப்பாட்டணும். இது அவங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கறது மட்டுமில்லாம கிருமித் தொற்றையும் குறைக்கும். குட்டிகள் பராமரிப்பு அதிக லாபத்திற்கான வழி. பெண் பன்றிகளுக்கு ஒவ்வொரு மாசமும் இனப்பெருக்க சுழற்சி இருக்கு. அதனால வருஷம் முழுக்க நாம இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தலாம். சினைக்காலம் நூற்று பதினான்கு நாட்கள். வருஷத்துக்கு ரெண்டு தடவை இனப்பெருக்கத்துக்கு விடலாம். ஒரு தடவைக்கு பத்துல இருந்து பதினான்கு குட்டிகள் வரை போடும். அடேங்கப்பா, எவ்வளவு குட்டிகள்னு பாத்தீங்களா? குட்டி ஈனும் கூண்டு. குட்டி ஈனும் நேரத்துல தாய் பன்றியை குட்டி ஈனும் கூண்டுல வச்சா குட்டிகள் இறப்பதை தடுக்கலாம். இரும்புச்சத்து ஊசி. குட்டிகள் பிறந்த ஒரு வாரத்துல இரும்புச்சத்துக்கான ஊசி போடுறது அவசியம். விரைவான வளர்ச்சி. நல்ல தீவனம் கொடுத்து பன்றிகளை வளர்க்கும்போது ஒன்பது மாசத்துல எண்பது முதல் நூறு கிலோ வரை எடை கூடும். அப்போ இறைச்சியா விற்கும்போது நல்ல லாபம் கிடைக்கும். வெண்பன்றி வளர்ப்பு பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மதுரை ஒத்தக்கடையில இருக்கிற வேளாண் கல்லூரியில வெண்பன்றி வளர்ப்பு கொட்டில் இருக்கு. அங்க நேர்ல போய் பார்க்கலாம். நிபுணர்களான டாக்டர் சரவணன், உதவி பேராசிரியர், வேளாண்மை அறிவியல் நிலையம், மற்றும் கோமதி சங்கரேஸ்வரி, வேளாண் உதவி அலுவலர், விவசாய கல்லூரி, ஒத்தக்கடை, மதுரை, அவங்க கிட்ட பேசலாம். அவங்க தொலைபேசி எண் ஒன்பது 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 நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து நான்கு நான்கு ஒன்று. நண்பர்களே, வெண்பன்றி வளர்ப்பு ஒரு லாபகரமான தொழில். சரியான பராமரிப்பு, முறையான திட்டமிடலோட செஞ்சா நிச்சயமா நீங்க இதுல வெற்றி பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள காணொளியில் சந்திப்போம்.